Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமொழி நூற்றி ஐம்பது. ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரே ஒரு பார்ட் மட்டும்தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா pathinenkeelkanakku noolkal முடிஞ்சிரும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிஎஃப் கொடுக்குறேன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. ஏன்னா இதில் வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு பிடிஎஃப் மட்டும் போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது முக்கியமான பாயிண்ட்ஸ் மிஸ் ஆயிரும். அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா அப்புறம் கமெண்ட் பண்ணுவீங்க, இந்த பாயிண்ட்ஸ் நீங்கள் சொல்லலை அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ வீடியோவில் ஏதாவது இந்த இந்த ப பிடிஎஃப்ல ஏதாவது பாயிண்ட்ஸ் மிஸ் ஆயிருந்துச்சுன்னா நான் அந்த இடத்துலையும் சொல்லுவேன், இதை நோட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். அதுக்காண்டி தான் வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்க்க சொல்கிறது, சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாமா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஐந்திணை, அதாவது ஐந்திணை ஐம்பதோட ஆசிரியர் யாருன்னு பார்ப்போம், சரிங்களா? ஸோ ஐந்திணை ஐம்பதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை பாடல்கள் இருக்கும்னா ஐம்பது பாடல்கள் இருக்கும். ஐந்திணைனாலே உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். என்னது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ இதை பற்றி தான் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? ஐந்திணையை பற்றி, அதாவது ஒவ்வொரு திணையிலையும் பத்து பாடல்கள். அப்போ மொத்தம் எத்தனை பாடல்கள்? ஐம்பது பாடல்கள், சரிங்களா? ஐந்திணை ஐம்பதில் மொத்தம் எந்த எத்தனை பாடல்கள்? ஐம்பது பாடல்கள். ஸோ ஹெட்டிங்கை வச்சே இதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திணை வகை எத்தனை? ஐந்துன்னு சொல்லி சொல்லியாச்சு, சரிங்களா? திணை வைப்பு முறை எப்படி இருக்கும்னா எப்பயுமே நமக்கு பேசிக்காக தெரியும். என்ன தெரியும்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை தான் ஆர்டர். ஆனால் இந்த ஒவ்வொரு நம்ம இப்போ பார்க்க போகிற எல்லாமே திணையை சேர்ந்தது தான், சரிங்களா? அப்படின்றப்ப ஒவ்வொரு திணையிலையும் திணை வந்து மாற்றி மாற்றி வச்சுருப்பாங்க. அந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம், அதை நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்பாங்க, சரிங்களா? எப்படின்னா திணை வைப்பு முறை, ஐந்திணை ஐம்பதோட திணை வைப்பு முறை அப்படின்னு சொல்லிட்டு நான் கல இது கேட்டிருக்காங்க, டிஎன்பிஎஸ்சியில் கூட கேட்டிருக்காங்க இது ஒரு தடவை, சரிங்களா? மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியம், அதனால தான் இதை வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? அந்த ஆர்டரை வந்து மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்திணை ஐம்பதில் ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பிக்குதுன்னா முல்லை ஆரம்பிக்கும், செகண்டு குறிஞ்சி, மருதம், அடுத்து பாலை, நெய்தல், சரிங்களா? ஸோ எல்லா ஆர்டருமே கரெக்டாக வரும். இந்த முல்லை மட்டும் ஃபஸ்ட்டாக மாற்றி வரும், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப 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 முக்கியமானது, சரிங்களா? டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஐந்திணை ஐம்பதோட பாவகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வெண்பா வகையை சார்ந்தது. ஸோ இதுவும் முக்கியம். அடுத்து பெயர் காரணம் பாருங்கள். எதனால இதுக்கு ஐந்திணை ஐம்பதுன்னு பேர் வந்துச்சு? ஏன்னா ஐந்து திணைகளுக்கும் பத்து பாடல்கள் வீதம் மொத்தம் ஐம்பது பாடல்கள் இருக்கா. ஸோ அதனால தான் இதுக்கு பேரே என்னது, ஐந்திணை ஐம்பதுன்னு பேர் வந்திருக்குது, சரிங்களா? ஸோ இதோட பொதுவான குறிப்புகள் என்னென்னு பார்ப்போமா? இங்கே பாருங்கள், முல்லை திணையை முதலாவதாக கொண்ட பதினெண் கீழ்கணக்கு. என்னது? முல்லை துணையை முல்லை திணையை முதலாவதாக கொண்ட பதினெண் கீழ்கணக்கு நூல் நூல்கள் இது மட்டும்தான், சரிங்களா? என்னது? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் முல்லை திணையை முதலாவதாக கொண்டது இந்த ஐந்திணை ஐம்பது மட்டும்தான். ஸோ இது ஒன்று மட்டும்தான் இருக்குன்றனால இதை ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
பாயிர செயல் ஒன்று நூலின் இறுதியில் வந்து அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாறன் பொறையனார். இப்பெயரில் மாறன் என்பது பாண்டியனை குறிப்பதாயும் பொறையன் என்பது சேரனை குறிப்பதாயும் உள்ளன. என்னது? மாறன்றது பாண்டியனையும் சேரன்றது சாரி பொறையன்றது என்னது சேரனையும் குறிக்குது. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த இரு பேரரசோடும் தொடர்புடையவராய் இவர்களுக்கு நட்பினராய் இருத்தல் கூடும்னு சொல்லி சொல்கிறாங்க. பொறையனார் என்பது இவரது இயற்பெயர். என்னது? பொறையனார் என்பது இவரோட இயற்பெயர். சரிங்களா? பொறையனார் என்பது இவரோட இயற்பெயர். மாறன் என்பது இவர் தந்தையார் பெயர் என்றும் கொள்ள இடம் உண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. என்னது? மாறன்றுக்கு பாண்டியன் என்ற பேரும் இருக்குது, சாரி மாறன்றதுக்கு பார்த்தீங்கன்னா பாண்டியன்ற பேரும் இருக்குது, பொறையன்றதுக்கு சேரன்ற பேரும் இருக்குது. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா பொறையனார் என்பது பார்த்தீங்கன்னா இவரது இயற்பெயர், மாறன் என்பது இவர் தந்தை பெயர்னு எடுத்துக்கலான்ற மாதிரி ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. ஸோ இந்நூலின் முதற் செயலில் உவமையாக மாயோன், முருகன், சிவன். சரிங்களா? இந்த இது ரொம்ப முக்கியம். மாயோன், முருகன், சிவன் மூவரையும் குறித்துள்ளார். இதனால் இவரை வைதிக சமயத்தாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ பாயிர பாடலில் வரும் வன்புள்ளி பார்த்தீங்கன்னா மாறன் பொறையன் என்ற தொடரை கொண்டு இவர் அரசாங்க வரவு செலவு தொடர்புடைய ஒரு அதிகாரியாக இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. வன்புள்ளி என்பதை வளமான புள்ளி ஊர், அதாவது என்னது வளமான புள்ளி என்னும் ஊர் என்றும் கொள்ள இடம் உண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, ஐந்திணை எழுபது. ஸோ ஐந்திணை எழுபதுனாலே தெரிஞ்சிருக்கும் என்னது மொத்தம் எத்தனை, எழுபது நாளே மொத்தம் எத்தனை, இதுலேருந்தே நமக்கு தெரிஞ்சிருக்கும் எழுபது பாடல்கள் இருக்குது. சரிங்களா? என்னது ஒரு ஒரு திணைக்கு பார்த்தீங்கன்னா ஐந்திணைனா என்ன, குறிஞ்சி, முல்லை, இதில் பார்த்தீங்கன்னா பாலை, மருதம், நெய்தல்னு வரும். ஸோ இந்த திணை வைப்பு முறை ரொம்ப முக்கியம். ஸோ இதை நோட் பண்ணிட்டு எத்தனை அப்போ ஒரு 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 திணையிலையும் எத்தனை பதினான்கு பாடல்கள் இருக்குது, மொத்தம் எத்தனை அஞ்சு திணை. ஸோ அப்போ என்ன வரும், எழுபது பாடல்கள் வரும். சரிங்களா? ஸோ இதோட பா வகையும் பார்த்தீங்கன்னா வெண்பா வகையை சார்ந்தது. இதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க நூல் விளக்கம் பாருங்க. தும்முதல், பெண்களின் இடக்கண் துடித்தல், ஆந்தை அலறுதல் முதலான நிமித்தங்கள் வந்து இதில் கூறப்பட்டுள்ளன. ஸோ மணமகள் மணமகனிடம் இருந்து உறுதி பத்திரம் எழுதி வாங்குவதை இந்நூல் வந்து கூறுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? திணைக்கு பார்த்தீங்கன்னா பதினான்கு பாடல்கள் வீதம் மொத்தம் எழுபது பாடல்கள் இருக்குது. கடவுள் வாழ்த்து பாடலில் என்ன சா என்ன கடவுள்னு பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். என்னது ஐந்திணை எழுபதுல கடவுள் வாழ்த்து பாடலில் இடம்பெற்றிருக்கும் கடவுள் யாருன்னு கேட்பாங்க, விநாயகர். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தி ஆறு செயல்கள் மட்டும், என்னது அறுபத்தி ஆறு செயல்கள் மட்டும்தான் கிடச்சிருக்குது. மீதி இருக்க நான்கு பாடல்கள் வந்து கிடைக்கல. எங்கன்னா முல்லை திணையில் ரெண்டும் நெய்தல் திணையில் ரெண்டும் வந்து நமக்கு கிடைக்கல. சரிங்களா? மொத்தம் இருக்கிற எழுபதுல அறுபத்தி ஆறு செயல்கள் மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்குது. மீதி இருக்கிற நாலு கிடைக்கல. அது எந்தெந்த திணையிலனா முல்லை திணையில் ரெண்டும் நெய்தல் திணையில் ரெண்டும் நமக்கு வந்து கிடைக்கல. சரிங்களா? அடுத்து பாருங்க திணைமொழி ஐம்பது. ஸோ திணைமொழியோட ஐ திணைமொழி ஐம்பதோட ஆசிரியர் யாருன்னு பாருங்கள். ஸோ இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் சேந்தனார். ஸோ இது ரொம்ப முக்கியம், சரிங்களா? திணைமொழி ஆசிரியரோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணன் சேந்தனார். ஸோ இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்கள், பாடல்கள் பார்த்தீங்கன்னா திணைக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை? பத்து பாடல்கள். அப்போ ஐந்து திணை ஐம்பது பாடல்கள். திணைமொழி ஐம்பதோட பாடல்கள் எண்ணிக்கை எத்தனை? ஐந்து பாடல்கள். ஸோ திணை வைப்பு முறை ரொம்ப முக்கியம். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல். ஸோ என்னது? பாலை வந்து குறிஞ்சிக்கு பக்கத்தில் வருது. ஸோ திணை வைப்பு முறை இது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இது இந்த இதை பார்த்தீங்கன்னா அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்து ரீஅரேஞ்ச் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதனால் அது ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், பெயர் காரணம். திணைக்கு பத்து பாடல் வீதம் ஐம்பது பாடல்களை கொண்டதால் இது என்னது? திணைமொழி ஐம்பதுன்னு பெயர் பெற்றிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுது, சரிங்களா? ஆசிரியர் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றை சேர்ந்தவர். இந்த நூல் பார்த்தீங்கன்னா நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கணும். ஸோ அடுத்து பாருங்கள், பொதுவான குறிப்புகள். இசைக்கருவிகள் பற்றிய குறிப்புகள் வந்து இதில் வந்து இடம்பெற்றிருக்கு, சரிங்களா? என்னது? திணைமொழி ஐம்பதில் இசைக்கருவிகள் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கு. இந்நூலில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பாடல்கள் பார்த்தீங்கன்னா இன்னிசை வெண்பா, நாலு பாடல்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா நேரிசை வெண்பா, சரிங்களா? ஸோ மொத்தமே ஐம்பது பாடல்கள், நாற்பத்தி ஆறு பாடல்கள் இன்னிசை வெண்பா, நாலு பாடல்கள் நேரிசை வெண்பா. குறிஞ்சி திணையை முதல் அதாவது குறிஞ்சி திணையை முதலாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. என்னது? ஃபஸ்ட்டு எது வருதுன்னா குறிஞ்சி திணை தான். ஸோ ஃபஸ்ட்டு முல்லை வர்றது என்னது? அது வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம். என்னது? ஐந்திணை ஐம்பதில் மட்டும்தான் முல்லை வரும். மீதி எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு என்னது? குறிஞ்சி திணை தான் ஸ்டார்ட் ஆகும். இது வந்து கொஞ்சம் யூனிக்கான இன்ஃபர்மேஷன், இதை நோட் பண்ணிக்கோங்க. சேந்தனாரின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா சாத்தந்தையார். ஸோ என்பார் சோழன் போரவை கோ கோப்பெருநற் கிள்ளியை பாடியவர் தான் என்னது? ஊவேசான்னு சொல்லி சொல்கிறார், சரிங்களா? சேந் சேந்தனாரின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா சாத்தந்தையார். சாத்தந்தையார் என்பார் சோழன் போரவை கோப்பெருநற் கிள்ளியை பாடியவர் என யாரு கூறுகிறார்? ஊவேசா கூறுகிறார். அடுத்து நூலோட சிறப்பு பாருங்க. நூலின் அனைத்து பாடல்களும் எதுகை மோனை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளன. என்னது? நூலோட அனைத்து பாடல்களுமே என்னதுன்னா எதுகை மோனை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளன. நச்சினார்க்கினியரால் இந்நூலின் சில பாடல்கள் மேற்கோள்கள் காட்டப்பட்டுள்ளனன்னு சொல்லி சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து புக்கில் இல்லாதன்றனால பேசிக் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்கள், திணைமாலை நூற்றி ஐம்பது. ஸோ இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனி மேதாவியார். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா எத்தனைன்னா திணைக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து சாரி திணைக்கு பார்த்தீங்கன்னா முப்பது பாடல்கள். ஒரு திணையில் முப்பது பாடல்கள்னா இன்ட்டு எத்தனை? ஐந்து திணை இருக்கா? ஸோ அப்போ மொத்தம் எவ்வளோ? நூற்றி ஐம்பது பாடல்கள் இருக்குது. திணைமாலை நூற்றி ஐம்பது. ஸோ ஹெட்டிங்லேயே நமக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை பாடல்கள்ன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து நமக்கு படிக்கிறது ஈஸியாக இருக்குது. ஆசிரியர் மட்டும் கொஞ்சம் பார்த்து படிங்க, ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகும் ரொம்ப. அதனால் ஆசிரியர் மட்டும் பார்த்து படிங்க. ஸோ கனிமேதாவியார் இன்னொரு நூலையும் இயற்றியிருப்பார். என்னதுன்னா ஏலாதி, சரிங்களா? ஏலாதி இயற்றியவரும் என்னது? கனிமேதாவியார் தான் வரும்.
ஸோ என்னது திணை பெயர்காரணம் பாருங்கள். திணைக்கு முப்பது பாடல்கள் வீதம் நூற்றி ஐம்பது பாடல்கள் கொண்டதால் இதுக்கு பேர் என்னது? திணைமாலை நூற்றி ஐம்பதுன்னு பேர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திணை வைப்பு முறை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி, நெய்தல், பாலை, முல்லை, மருதம்னு வரும். ஸோ திணை வைப்பு முறை நாலுலையுமே பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், பொதுவான குறிப்புகள் பாருங்கள். நூலாசிரியர் கனிமேதாவியார் சமண சமயத்தார். என்னது? கனிமேதாவியார் பார்த்தீங்கன்னா சமண சமயத்தார். ஆனால் சமண சமயத்தார் வெறுத்து ஒதுக்கிய காதல், மணம், குடும்பம் போன்றவற்றின் மீது கொண்ட வெறுப்பு நீங்குமாறு இதை வந்து படைச்சிருக்காராம். சரிங்களா? ஸோ இந்நூலின் ஆசிரியரே ஏலாதி என்னும் நூலையும் வந்து எழுதியிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் பாண்டிய வேந்தன் ஒருவனால் ஆதரிக்கப்பட்டவர். ஸோ இவர் யாரால் ஆதரிக்கப்பட்டவரா? பாண்டிய வேந்தன் ஒருவரால் வந்து ஆதரிக்கப்பட்டவர். ஒவ்வொரு திணைக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது பாடல்கள். என்னது? ஒவ்வொரு திணைக்கும் முப்பது பாடல்கள் வீதம் நூற்றி ஐம்பது பாடல்கள் உடையதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பதினெண் கீழ்கணக்கு அகநூல்கள். சரிங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அகநூல்களில் ஒன்று. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். என்னது? அகநூல்களில் இந்த நூல் தான் பெரியது. சரிங்களா? pathinenkeelkanakku noolkalil அகநூல்களில் பெரியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திணைமாலை நூற்றி ஐம்பது. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம், இதை நம்ம வந்து நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, இப்பாடலின் சில கருத்துக்கள் சுந்தரர் அதாவது சுந்தரர் தேவாரத்திலும் மாணிக்க வாசகரின் திருக்கோவையாரிலும் காண முடிகிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட கருத்துக்கள் எங்கெங்கே இருக்கா? சுந்தரர் தேவாரத்திலும் மாணிக்க வாசகர் திருக்கோவையாரிலும் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நூலில் உள்ள மொத்த பாடல்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு. நூற்றி ஐம்பது தானே சொன்னோம். அது என்ன மூணு பாடல்கள்னா மூன்று பாடல்கள் வந்து பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ ஆப்ஷனில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு என்னது இந்த இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரிங்களா? இதோட பார்த்தீங்கன்னா இந்த இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா முதுமொழி காஞ்சி பார்க்கணும், ஆசாரக்கோவை. சரிங்களா? முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை, கைநிலைன்னு ஒன்று இருக்குது. இந்த மூணே மூணு பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் இந்த மூணே மூணு தான் பெண்டிங் இருக்குது. ஸோ அந்த மூணையும் பார்த்துட்டு நம்ம என்ன பார்ப்போம்னா பதினேழு கீழ்கணக்கு அந்த பதினெட்டு நூல்களையும் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்து உங்களுக்கு வந்து ஒரே இடத்துல பார்க்குற மாதிரி நான் போட்டு கொடுக்குறேன். சரிங்களா? அப்படி கொடுத்தா நீங்கள் வந்து எல்லாமே ஒரே இடத்துல படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே அதில் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.